எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒன்டாரியோவில் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு புது கோவிட் பத்தொன்பது கேசஸ் கண்டுபிடிச்சிருக்கார்கள். அஹ், பல நாட்களாக அஹ், எங்கள் ஒன்டாரியோவில் மற்றது கனடா ஃபுல்லாக கோவிட் பத்தொன்பது கேசஸ் கூடிக்கொண்டு போகிறது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதே நேரத்தில் அஹ், பல அம், விடயங்கள் எங்களுக்கு ஃபேஸ்புக் மூலமும் அஹ், வேறு சோஷியல் மீடியா வழியாகவும் தெரியுது. பல கொண்டாட்டங்கள், அம், ஒன்று கூடல்கள், மீட்டிங்ஸ் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அஹ், அதில் அதுக்கு மேலாக அஹ், பல பேர் அதுக்கு தேவையான சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எடுக்காமலும் அவர்கள் இருக்கிறார்கள். அஹ், இந்திய நிலையில் நான் முழு பேரையும் கேட்கக்கூடிய ஒரே ஒரு விடயம், அஹ், உங்களுக்கு அவசரம் இல்லாட்டில், வெளியே போக வேண்டிய அவசரம் இல்லாட்டில், அதாவது வேலை அல்லது பிள்ளைகளோட ஸ்கூல் சம்பந்தப்பட்டது அல்லது உங்களோட ஹெல்த் அண்ட் சேஃப்டி அல்லது ஷாப்பிங், அர்ஜென்ட்டான ஷாப்பிங்க்கு மேலாக உங்களுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லாட்டில் அஹ், தயவு செய்து நீங்கள் விட்டு நில்லுங்கள். அஹ், உங்கள் ஹெல்த், உங்களோட குடும்பத்தினர், உங்களோட சமுதாயத்தின் ஹெல்த் அண்ட் சேஃப்டியும் வந்து மிக முக்கியம். ஒன்ராறியோ ஹெல்த் அஃபிஷியல்ஸ் சொல்கிற ப்ரோட்டோகால்ஸை நிச்சயமாக நீங்கள் ஃபாலோ பண்ணி, ரெகுலர் டைம்ஸில் ஹேண்ட் வாஷ் பண்ணி, மாஸ்க் எப்போ வெளியில் போய்கள் நீங்கள் போட்டுக்கொண்டு போய் உங்கள் சோஷியல் பபிளுக்குள்ள நீங்கள் கண்டினியூ பண்ணி இருக்க வேண்டியது வந்து மிகவும் முக்கியம். எங்களுடைய ஹெல்த் அண்ட் சேஃப்டிக்காண்டி நீங்கள் இந்த தியாகங்கள் செய்ய சொல்லி நான் உங்களை அஹ், தயவு செய்து அஹ், அஹ், கேட்கிறேன். அஹ், அதாவது குறிப்பாக இந்த இந்த வீக்கெண்டும் எங்களுக்கு தெரியும் வெதரும் நல்லாக இருக்கும். அஹ், அதே நேரத்தில் இன்னும் அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் நாங்கள் சென்னையில் போ போகலாம் என்று யோசிக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் நாங்கள் முழு பேரும் சேஃபாக இருக்கிறது மிகவும் முக்கியம். நன்றி.